ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் ஸ்பெஷல் கோழி அப்பம் செய்யலாமா? அதுக்கு 1/4 கிலோ மைதா எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு எக்கும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன். அதை அந்த மாவில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கப் பால் எடுத்துக்கிட்டேன். அது காய்ச்சின பாலை ஆற வச்சதாக இருந்தாலும் சரி, அட்டைப்பட்டி பாலாக இருந்தாலும் சரி, தேங்காய் பாலில் தலைப்பால் தான் வேணும்னு இல்லை, ரெண்டாவது மூணாவது பால் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஒரு கப்பு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிட்டேன். நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். பொதுவாக அந்த மைதா மாவு கோதுமை மாவுலெல்லாம் தண்ணியோ பாலோ சேர்க்க சொல்ல கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணால் அழகாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும். மொத்தமாக சேர்த்தா ரொம்ப கட்டி பிடிக்கும். பால் சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா கொழு கொழுன்னு முறுவல் தோசைக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ கட்டி கட்டியாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் ஒரு 10 மினிட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் அதை அப்படியே வச்சிடலாம். அப்பமும் அது திரு திருன்னு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பல்ஸ் மிக்சியில் போட்டு எடுங்க. ரொம்ப நேரம் அடிக்க வேணாம், கல் துண்டு மாதிரி ஆயிரும். ஸோ ஒரே ஒரு வாட்டி பல்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேன் காஞ்சதும் அதில் கொஞ்சம் நெய் தடவிக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் இந்த மாதிரி பரத்திக்கோங்க. இது பெரிய பேன்னால் நான் 1.5 ஸ்பூன் மாவு ஊற்றினேன். நீங்கள் உங்கள் பேனுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றுங்க. இப்போது இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். கரையில் அந்த தோசை கிளம்புனதும் அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஒரு சைடு தான் நம்ம சுட்டெடுப்போம். அப்படி கவுத்திட வேண்டியதான். ஒரு பெரிய பிளேட்டில் இந்த மாதிரி கவுத்திட்டு இதை நாலாவும் மடித்து வைக்கலாம், இல்லாட்ட இந்த மாதிரி சுருட்டியும் வச்சுக்கிடலாம். பார்க்க அழகாக இருக்கும் இப்படி சுருட்டி வைக்க சொல்ல. இதுக்கு வந்து எங்கள் ஊரில் கோழி அப்பம்னு சொல்லுவாங்க. நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி பரத்த தெரியலன்னா நீங்கள் தோசையை எப்படி சுடுவீங்க அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஆனால் இதை ரெண்டு பக்கமும் போட்டு எடுத்துக்கோங்க, சரியா? ஏண்டா இது கொஞ்சம் எப்படியும் கனமாக இருக்கும், அது நல்லா பரத்தணும், காற்று போல் இருக்கும். இது தோசைனால ரெண்டு பக்கமுமே சுட்டு எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ரொம்பவே டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்கும். செய்து பாருங்கள். எங்கள் வீட்டில் மட்டன் இருந்துச்சு, நான் அதை வச்சு சாப்பிட்டேன். உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.